குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்றாட வாழ்வியல் சூழலில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எப்பெல்லாம் செய்யலாம், எப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த பலனானது எப்படி சொல்லப்படுதுன்னா, நட்சத்திரங்களின் அடிப்படையில் ரேவதி நட்சத்திரத்துக்கு என்னென்ன காலகட்டம் ஃபேவராக இருக்குது, என்னென்ன காலகட்டங்கள் உங்களுக்கு அன்ஃபேவராக இருக்குது, என்னென்ன விஷயங்கள்ல பொருளாதாரத்தில் ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுல, ஒரு பொருள் வாங்குறதுல, கணவன் மனைவி உறவில், தொழில் சார்ந்த விஷயங்களில், வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகளில், உடல் ஆரோக்கியத்தில், குடும்ப உறவுகள்கிட்ட இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நட்சத்திரத்தின் அடிப்படையில் தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம், பரிகாரத்தோடு பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. Revathi நட்சத்திரம் மீன ராசியில் இருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரம், காலபுருஷனுக்கும் கடைசி நட்சத்திரம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். புதன் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே பலம் இழக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு புரிதல் புரிந்து கொள்வதற்கு கஷ்டமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னா ரேவதி தான். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியாது. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க, ஆனால் எல்லாமே அவங்க வாட்ச் பண்ணிவிடுவாங்க. சிம்பிளாக ஒருத்தர்கிட்ட பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பேசுனாங்க அப்படின்னாவே அவங்களுடைய எண்ணம் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன, என்ன செய்யறதுக்கு, என்ன எதுக்காக நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கால்குலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேலண்டான ஒரு மனிதர்கள். அவங்கள ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது, ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. அது இல்லாமல் ஒரு சில விஷயங்களில் அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வுக்கே போவாங்க, இல்லைன்னா அதோட ஸ்டாப் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமை உடையவங்க. ரொம்ப ரொம்ப பெக்குலியரான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் ரேவதி நட்சத்திரத்தில். நிறைய ரேவதிகள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்கள சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க தான் அவங்க கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண முடியும். நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் யாராக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான மனநிலைமையுடைய நபர்கள் ரேவதி நட்சத்திரங்க. அசால்ட்டாக யாரையும் நம்ப மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நட்சத்திர நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியான அமைப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பாருங்கள், முதல் பதிமூன்று நாட்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கையில் காசு பணம் வருது அப்படிங்கும்போது லோன் கட்டுறதுலேருந்து மளிகை சாமானை வாங்குறதுலேருந்து என்னென்ன தேவைகளோ வாங்கல் குடுக்கல் வாங்கல் இப்படி பொருள்களாகட்டும் அரிசியாகட்டும் பருப்பாகட்டும் எதுனாலும் சரி கொடுக்கல் வாங்கல் என்னவாக இருந்தாலும் முதல் பதிமூன்று நாட்களுக்குள்ளே செய்துருங்க. இல்லை அப்படின்னா மாத கடைசியில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த வேலைகளை செய்யுங்க. இந்த இடைப்பட்ட நாட்கள் பதிமூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த லோன் கட்டுறது பிடிக்கிறது இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் தவிர்க்கிறது நல்லது. அப்படி தவிர்க்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால மன ரீதியான பாதிப்புகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னா, கையில் காசு பணம் கொடுப்போம், ரிட்டர்ன் வராது. நம்ம ஒரு விஷயத்த எதிர்பார்ப்போம், அவங்க அதை செய்து கொள்ள மாட்டாங்க. ஸோ அதனால் உறவுகளுக்குள்ள சின்ன சின்னதான பாதிப்புகளை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் இந்த காலகட்டம்? பொருளாதாரம் சரி, குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பேச பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல உங்களை பேச்சை சரியாக கவனிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் மீன சாரி மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பேச்சில் நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது இந்த காலகட்டம். நிறைய நிறைய தடுமாற்றங்கள். அது எப்போ வெளிப்படுது அப்படின்னா, பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த பேச்சில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் வெளிப்படுது. இப்போ நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் அங்கே கம்மியாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நம்ம கான்ஃபிடன்ஸ் அங்கே கொஞ்சம் லோ ஆகும் கண்டிப்பாக. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை பெருசாகாமல் இருந்தால் போதுமானது. மீண்டும் ஒரு பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா முடிந்தளவு நம்மளுடைய பேச்சில் கவனம் வேணும். நாவடக்கம் அவசியமாக இருக்கணும். பதிமூணு டு இருபத்தாறு ரொம்ப ரொம்ப டைட் பீரியடு ரேவதி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம குடும்பமே நிற்கும். நம்மளுடைய எண்ணங்களை நம்மளுடைய விருப்பங்களை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, எகெயின்ஸ்டாக நிற்பாங்க. அது என்ன பண்ணுதுன்னா அனாவசியமான தொந்தரவுகளை கொடுத்துருது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும். நம்மளை நம்மளை பேச வச்சு நம்மளோட எதிர்ப்புகளை அவங்க சம்பாரிச்சுக்குவாங்க. இல்லை நம்மளை எதிரியாக ஆக்குறதுக்காக நம்மளை பேச வைப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ முடிந்த அளவு பேச்சில் கவனம் வேணும். ஏதாவது சின்னதாக வில்லங்க வர்ற மாதிரி இருக்குது குடும்ப உறவுகள் கூட பதிமூணுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே அந்த மாதிரி இருக்குன்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு விலகிடணும். ஆனால் அது பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு யாரோ ஒருத்தரோட பணம் நம்மகிட்ட வந்து உட்காருது அப்படிங்கும்போது, யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட காசு கொடுத்து வைக்கிறாங்க, யாரோ ஒருத்தரோட பொருள் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கும்போது பதிமூணு டு இருபத்தாறு அது அதை கையில் வாங்குறதே கூடாது. இல்லைப்பா எனக்கு வேறு வேலை இருக்குது, இல்லை நான் அங்கே போய்டுவேன் இங்கே போய்டுவேன் ஏதாவது சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் முதல் பதிமூணு நாட்களுக்கு எப்போவோ யார்கிட்டயோ கொடுத்த பணம், யார்கிட்டயோ கொடுத்த காசு நம்மளுக்கு தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. Insurance, P F amount, E S I amount, இல்லை ஒரு லாட்ரி எடுக்கிறோம், ஏதோ ஒரு வகையில் அது நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் உழுகிறதுக்கோ, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளோ, இதெல்லாமே நம்மளுக்கு நடக்கிறதுக்குண்டான ஒரு சூழல்களை இது கண்டிப்பாக சொல்லுது ரேவதி நட்சத்திரத்திற்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்போ நாவடக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படிங்கிறது சொல்லுது. தேவையற்ற பேச்சுனால கையில் இருக்கிற காசு கூட இழந்துடுவோம். ஸோ அதுவும் ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, இப்போ கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்கும் சாமி அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்த பேச்சுனால தான் பிரச்சனை வருது. எந்த காலகட்டம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க சரிங்களா. முதல் மூன்று நாட்களுக்கு தொந்தரவுகள், அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஃபேவராக இருக்குது. மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே என்ன கருத்து வேணாலும் பரிமாற்றம் பண்ணிக்கலாம்.
என்ன விஷயம் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். வெளியில் எங்கேயாவது போகிறது வர்றது பிடிக்கிறது எதுனாலும் அந்த காலகட்டம் பண்ணிக்கோங்க. மூணாம் தேதியிலும் ஒன்பதாம் தேதி வரைக்கும். இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, சந்தோஷமாக வெளியே போயிட்டு வருவீங்க. வீட்டுக்குள்ளே வந்தது சண்டை வந்துடும். அந்த திஷ்டி ஓமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெளியில் போக்குவரத்து கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஒரு டூர் பிளான் பண்ண பண்ணுறதா இருந்தாலும் ஒம்பது டு பதினாறு விட்டுட்டு பதினாறுக்கு மேலே நல்லா இருக்குது, இல்லைன்னா மூணு டு ஒம்பது நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்களை பயன்படுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா அனாவசியமான மன அழுத்தத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சொல்லிக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் அடுத்தவங்களுடைய பேச்சுனால கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள், சங்கடங்கள் வந்துடும். இன்னொருத்தருடைய கருத்தை நீங்கள் காது கொடுத்து கூட கேட்கக்கூடாது. உங்களுக்கு அவர் எப்படி, அவருக்கு நீங்கள் எப்படி அப்படிங்கிறத மட்டும் மெயினில் வச்சுட்டா போதுமானது. இது வரைக்கும் நம்மளை எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இனிமேல் அப்படி தான் இருப்பாங்க, அடுத்தவங்கள மாதிரி இவங்க கிடையாது அப்படிங்கிறத நம்ம மனசார ஏற்றுக்கணும். சரியா? ஸோ அந்த விஷயங்களை கவனமாக பார்த்துக்கிட்டோம்னா போதுமானது. ரைட். உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. கொஞ்சம் முன்னாடி இருந்ததற்கும் உடம்பும் மனசும் கொஞ்சம் தெளிவாயிடுச்சு அப்படின்ற ஒரு அமைப்புகளை தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஆனால் உடல் ஆரோக்கியம் தொந்தரவுகள் போக்குவரத்துகள் எல்லாமே இருந்தாலும் முன்னே இருந்த அளவுக்கு இப்போ இல்லை. முக்கியமாக மனசுக்குள்ளே தான் பயம், மனசுக்குள்ளே தான் அந்த நோய் வந்துடும், இந்த நோய் வந்துடும், அது வந்துடும். கொஞ்சம் வயதானவர்களுக்கு அதுவுமே கொஞ்சம் இலசுகளாக இருக்கீங்க அப்படின்னா நெகட்டிவாக ஏதாவது நடந்துருமோன்னு பயம், ஒரு நெகட்டிவிட்டி மனசுக்குள்ளே வந்துடுச்சு, அவ்வளோதான், சிம்பிள். அதுக்காக ரொம்ப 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 ப்ரிகாஷனாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க நீங்கள். இப்போ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பீங்க, தப்பாக போயிடுச்சுன்னா தப்பாக போயிடுச்சுன்னா தப்பாக போயிடுச்சுன்னான்ட்டு நிறைய வாய்ப்புகளை நலவு விட்டுரும் ரேவதி இந்த காலகட்டத்தில். நல்ல அதை வந்து ஆல்ரெடி ஒரு பிரச்சனை அனுபவிச்சாச்சு, அதே மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாதுன்ட்டு ரொம்ப ப்ரிகாஷனாக இருக்கிறீங்க. ஆனால் அது நடக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு அந்த சூழ்நிலைகளை மறந்துடுவோம். எப்படின்னா ஒரு குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு குழந்தை, அப்படி இருந்து ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எதுவுமே கொடுக்காம சாப்பிட்றதுக்கு ஐஸ்கிரீம், அந்த குழந்தைகள்லாம் என்ன சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் நிறையா சாப்பிடும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம குழந்தைய காய போட்டு ஏங்க விட்டு ஏங்க விட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடப்போம். ஒன்றும் இல்லைப்பா சாப்பிடு, ஒரு நேரம் சாப்பிட்றது என்ன அப்படின்ற மாதிரி மனநிலைமை மாறணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டவுட்ஃபுல்லாக எதுலேயுமே இருக்காதீங்க. ஸோ அது உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இந்த மாதம் முழுக்க அப்படி தான் இருக்குது. நெகட்டிவிட்டியை கொஞ்சம் உங்கள் மனசுலேருந்து இறக்கி தூக்கி கீழே போடுங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது? வேலையில் நிறைய நிறைய அழுத்தங்கள், நிறைய சங்கடங்கள் எல்லாம் இருந்தது கடந்த காலகட்டங்களில். இப்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளாகட்டும், உங்களுக்கு கீழே இருக்கிற வேலையாட்களாகட்டும் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. வேலையில் கில்லியாக இருக்க போகிறீங்க. யாரை பற்றியும் பயப்படாமல் தெளிவாக தனிச்சு நின்று ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வேலையில். சுயதொழில் அப்படிங்கும்போது சுயதொழில் அப்படி தான். சுயதொழிலில் நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. சுயதொழிலும் படிப்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது உங்களுக்கு. பயப்படாமல் எந்த காரியம்னாலும் செய்யலாம், தொழில்லையும் தொழில்லையும் படிப்புலையும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, பெரிய பாசிட்டிவ் இருக்குது. அப்போ அந்த நெகட்டிவை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. ரொம்ப ரொம்ப டைட்டாக ஃபீல் பண்ணுறீங்களே, அப்போ அந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். அது அது கொடுக்குற ரிலீஃப் யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு வேலையை அது செய்யும். ஸோ மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.